துறவம் தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு பொங்கல் விழா கருத்தரங்கு கலை நிகழ்ச்சியை இன்றைய தினம் சிறப்பாக இங்கே முன்னெடுத்து கொண்டிருக்கிற திராவிடர் பண்பாட்டு கூட்ட இயக்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் உஷேலர் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக எனக்கு முன்னர் இங்கே கருத்துரை வழங்கிய முனைவர் சகோதரி மரியாதைக்குரிய சுப செல்வி அவர்களே, இன்னும் இந்த கூட்டு இயக்கத்திலே அங்கம் வகிக்கக்கூடிய திராவிடர் விடுதலைக் கழகம், ஆதித்தமிழர் பேரவை, திராவிடர் தமிழர் கட்சி, புரட்சிகர இளைஞர் முன்னணி, தமிழ் புலிகள் கட்சி, தமிழ்நாடு திராவிடர் கழகம், மக்கள் அதிகாரம், மே 17 இயக்கம், திராவிட இயக்க தமிழ் பேரவை, மக்கள் விடுதலை முன்னணி, திராவிடர் கழகம், CPI ML red star, ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம், வெல்ஃபேர் கட்சி, தமிழர் விடுதலை விடியல் கட்சி, திராவிடர் இளைஞர் இயக்கம், தமிழ் சிறுத்தைகள் கட்சி, CPI ML liberation, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. மொத்தமாக இந்த ஒரு சிறப்பான ஒரு கூட்டு இயக்கம் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணிலே இத்தகைய சிறப்பான ஒரு நிகழ்ச்சிகளை இன்றைக்கு திரைமறையாக எதையெல்லாம் தங்களுடைய பண்டிகைகளாக இல்லைன்று வெறுத்து ஒதுக்கினார்களோ அந்த பார்ப்பனியம் இன்றைக்கு உள்புகுந்து எல்லாவற்றையும் விழுங்கிக் கொள்ளும் விதமாக இத்தகைய நிகழ்ச்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் இப்படியான ஒரு முயற்சியை எடுத்திருப்பது சால சிறந்தது. முதற்கட்டமாக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிற இந்த கூட்ட இயக்கத்தினுடைய முன்னணி நிர்வாக தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற SDP கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக கடைசியாக பேசக்கூடியவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்து நின்றும். அண்ணா அவர்கள் சொன்னார், மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, மக்களோ நித்திரை அப்படின்னு. அந்த மாதிரி கடைசியாக பேசும்போது பார்த்தோன்னா அரங்கத்துக்குள்ள அப்படி ஒரு நிலை வந்துடும். இதில் வேற தோழர் வெண்மணி அழைச்சாரு. நான் வந்தோடனே போஸ்ட் பார்த்தேன், என்னடா ரொம்ப பேர் பட்டு இவ்வளோ பெருசாக போட்டிருக்காரு, என்னமோ தோழர் நம்மளை இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு சிக்கோட போகிறாரு போல தோணுது, பெருசாக இருக்கு. முனைவர் வந்து கீழே நம்மளை விட சின்னதாக இருக்குது எழுத்து, போல்ட் லெட்டர்ஸில் நம்மளோடது இருக்குது. சரி, இருந்தாலும் SDP கட்சி தொடங்கப்பட்ட இந்த 12 ஆண்டு காலத்தில் இந்திய தேசம் முழுவதும் இன்றைக்கு 16 மாநிலங்களில் கால் பதித்து இன்றைக்கு பாசிச சக்திகளுக்கு ஒரு நேர் நிகராக இன்றைக்கு எந்த விதமான சமரசமும் இன்றி போராட்ட களத்தில் இன்றைக்கு தன்னுடைய போராட்ட அரசியலையும் தேர்தல் அரசையும் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த டிசம்பர் 15 முதல் 25 வரை இந்தியாவே திரும்பி பார்க்கும் விதமாக நம்முடைய வேளாண்மை உழவர்களுக்காக இந்த வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து தொடர் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் தான் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். அது தோழர் வெண்மணி அவர்கள் தன்னை அழைத்ததற்கான ஒரு காரணமாகவும் இருக்கலாம் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன். மூர்க்கமான போராட்டம், சுங்கச்சாவடி முற்றுகையாக இருந்தாலும் சரி, பாஸ்போர்ட் அலுவலகம், மத்திய அரசுடைய எல்லா விதமான அலுவலகங்களையும் எல்லா தரப்பு நிலையங்களையுமே முற்றுகையிட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பொதுவாக அமித்ஷா தேர்தலில் கர்நாடகா வருகிற போது, கர்நாடகாவுடைய சட்டமன்ற தேர்தலில் வருகிற போது தான் பேசிய 23 நிமிடங்களில் 23 தடவை எஸ்டிபி கட்சி தான் சொன்னான். வேளாண்மை சட்டத்தினுடைய போராட்டம் துவங்கிய உடனேயே எஸ்டிபி கட்சி உருவாவதற்காக காரணிகளாக இருந்த ஒரு அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உடனே இடி ரைடு விட்டாங்க, என்போர்ஸ்மெண்ட் ரைடு ஃபுல்லாக. ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து கோடிக்கணக்கான நிதி, 100 கோடி ரூபாயை இவர்கள் தான் கொடுத்தார்கள் என்று சொல்லி அமித்ஷாவுடைய நேரடியில் ரைடு போயிட்டே இருந்துச்சு. நாம் வந்து அதிகாரிகளை பூரா செக் பண்ணணும், எல்லாத்தையும் செக் பண்ணி போகும்போது என்ன எடுத்துகிட்டு போனேன்னு அவனை பூரா செக் பண்ணி இதுதான் நீ எடுத்துகிட்டு போனேன்னு எழுதி கொடுத்துட்டு போ. ஏன்னா வரும்போதே பாக்கெட்டில் வேறு ஏதாவது போட்டு கொண்டு வந்து வைக்கிறது வளமை. ஏனென்றால் இந்து முன்னணி அலுவலகத்தில் தென்காசியில் இவர்களாக கொண்டு போய் குண்டு வைத்தவர்கள் தான், அவர்களை எல்லாமே கொண்டு வருவோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற என்போர்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும், இன்றைக்கு இந்த அமலாக்கத்துறை ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், எல்லாமே இன்றைக்கு ஏவல் தான். ஆர்எஸ்எஸ் ABVP, அகில பாரதிய வித்யார்த்த பரிஷத் என்று சொல்கிற மாணவர் அமைப்பிலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா விதமான முக்கிய துறைகளினுடைய பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் இங்கே இருக்கிற எல்லோரும் அறிந்த ஒன்றுதான், எல்லோருக்குமே தெரியும். எனவே மூர்க்கமாக பாசிசத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படையாக இருக்கிற RSS எதிர்க்க வேண்டும். RSS எதிர்ப்பதாக இருந்தால் அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கிற பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டும். இவர்களை எதிர்ப்பதாக இருந்தால் இவர்கள் வந்த வழியில் இருக்கிற இவர்களுக்கு பின்னால் இன்று எல்லாவற்றையும் நடத்தி காட்டுகிற பார்ப்பனியத்தை எதிர்க்க வேண்டும். பார்ப்பனியத்தை எதிர்ப்பதாக இருந்து சொன்னால் பார்ப்பத்தினுடைய வந்தேரிகளாக இருக்கிற ஆரியம் என்கின்ற அந்த அடையாள கூட்டத்தை எதிர்க்க வேண்டும். எனவே ஆரியன் கொண்டு வந்திருக்கிற இந்த தை திருநாளை முடக்கிவிட்டு அதை புதைகுழியில் தள்ளி சித்திரைதான் தமிழ் புத்தாண்டு என்கிற அந்த விழாவை மையப்படுத்துகிற இத்தனை இந்த கூட்டத்தினுடைய முதல் முதுகெலும்பு ஆரியம் என்பதால் ஆரியத்தை எதிர்ப்பது திராவிடம். திராவிடம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பார்ப்பனன் அல்லாத அனைவருமே திராவிடர் தான் என்று சொன்ன அந்த அடையாள குறிப்புக்குள் இருந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் பிற சீக்கியர்களாக இருந்தாலும் எல்லா தரப்பு மக்களும் அவர்களை எதிர்க்க வேண்டும். அதனுடைய மைய நீரோட்ட நிகழ்வுதான் இன்றைய நிகழ்வு என்கின்ற அடிப்படையிலான கருத்தை இங்கே சொல்லுவது எனக்கு கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எனக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உங்களோடு உரையாட ஆசைப்படுகிறேன். தை முதற் திங்கள், தை முதலே முதல் நாள், பத்தன்று நூறன்று பன்னூறன்று பல்லாயிரத்தாண்டு தமிழர் திருநாள்தான் தை முதல் நாள் என்று நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்ததே அறிவுக்கொவ்வா 60 ஆண்டுகள் தரணியாண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே புத்தாண்டு என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். நாம் நிறைய இந்த அவையில் பேச வரும்போது பொதுவாக எஸ்டிபி கட்சியில் இருக்கிற யாருமே முனைவர்களாகவோ பேராசிரியர்களாகவோ தலைமைப்பட தங்க வைக்கிறவங்க இல்லை. நாம் யாருமே திராவிட அரசியல் கட்சிகளிலோ திராவிட இயக்கத்திலேயோ அல்லது தமிழ் பட்டிமன்ற நிகழ்வுகளிலேயோ இது போன்று கலந்து கொண்டு அரசியல் வழி வந்து அந்த அரசியல் களத்திலிருந்து உரையாடக்கூடியவர்களாகவும் எஸ்டிபி கட்சியினுடைய நிர்வாகிகள் இல்லை. ஆனால் நெடிய ஒரு வடுவை சுமந்து கொண்டவர்களாக இந்த நாட்டில் இருக்கிறோம். இந்த நாட்டில் எதை இந்த பலதெய்வ கொள்கை என்று சொல்கிற இந்த இந்துத்துவ பார்ப்பனிய ஆரிய கூட்டம் தீர்மானித்து வைத்திருக்கிற இந்த கொள்கைக்கு எதிராக யார் முதலில் எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் என்று சொன்னால் பல தெய்வம் அல்லது ஒரு தெய்வம். முதலில் நேர்கோட்டில் அவர்கள் கோடிட்டது இஸ்லாமியர்கள். அதே போல இந்த பல தெய்வ கொள்கையும் இந்த வர்ண கோட்பாட்டையும் அடுத்ததாக மத நித்தனை என்கின்ற அடிப்படையில் யார் எதிர்ப்பார்கள் என்று சொன்னால் மார்க்சியம் எதிர்க்கும். எனவே அதை கோடிட்டார்கள். கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பார்களா என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் எங்கே பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ விட்டுவிட்டு எங்கே சிறுபான்மையராக இருக்கிறார்களோ அவர்கள் இயேசு சொன்னதைப் போல ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டுவார்கள், அவர்களை விட்டு விடுவோம். அதாவது இங்கே யாரையும் அந்த மதத்தை அவர்களை குறைந்து மதிப்பிடுவதற்காக சொல்லவில்லை. இது பார்ப்பனிய ஆரிய கூட்டத்தினுடைய திட்டத்தில் அவர்கள் கோடிட்டு வரையறுத்து வைத்திருக்கிற அந்த சிந்தனையில யாரெல்லாம் வருவா வரமாட்டான்னு எடுத்த முடிவை சொல்லும், அவ்வளவுதான். எல்லா மதத்தினுடைய மதச்சார்பற்ற நிலையும் இந்த நாடு பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கி இருக்கிற நாடு இந்தியா. அதில் சிறந்த ஒரு பண்பாட்டை கொண்டிருக்கிறது திராவிடம் என்கின்ற அடைப்புக்குள் இருக்கிற குறிப்பாக தமிழகம்தான் அதில் முன்னோடி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது, யாரும் மறந்துவிட முடியாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லி இருக்கிற இந்த வள்ளுவனுடைய அடையாளத்தை தான் 1921ஆம் ஆண்டில் மறைமலை அடிகளார் அவர்களுடைய தலைமையிலே நடந்த திருக்கூட்டத்தில் தமிழ் அறிஞர்களாக இருக்கிற கிறிஸ்தவர்கள், புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள், வைணவம், சமணம் என்கின்ற அனைத்து மதத்திலும் சேர்ந்து இஸ்லாமியர்களை உள்ளடக்கி 500 அறிஞர்கள், 500 அறிஞர்களை மறைமலை அடிகளாருடைய தலைமையின் கீழே கூடி சித்திரையா தையா என்கின்ற ஒரு ஆய்வை நடத்தி மூன்று விஷயங்களை வெளியிட்டார்கள். மூன்று விஷயங்களை ஆய்வின் அடிப்படையில் வெளியிட்டார்கள். அதில் முதல்ல தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்பதை டிக்ளரேஷன் பண்ணாங்க. தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்தார்கள். இரண்டாவதாக திருவள்ளுவர் பெயரில் தமிழ் ஆண்டை பின்பற்றுதல் வேண்டும் என்று இரண்டாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். மூன்றாவதாக ஆங்கில ஆண்டு, இயேசு பிறந்த அந்த புத்தாண்டு, அதிலிருந்து 31 ஆண்டுகள் கூட்டி திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட்டார்கள். இந்த மூன்றும் மறைமலை அடிகளார் அவருடைய தலைமையிலே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சைன, வைணவம், சமணம், புத்தம் எல்லோரும் சேர்ந்து 500 அறிஞர்களால் இன்றைக்கு அது முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற தோழர்களும் இத்தகைய வரலாற்றை ஆய்வு செய்து அந்த அடிப்படையில் தான் இந்த தை முதல் நாள் என்கின்ற நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பது ஏதோ இந்துக்களுக்கானது என்று சொல்லி பார்ப்பனியம் முழுவதுமாக அதை விழுங்கிக் கொண்டு இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தி, கிறிஸ்தவர்களை தனிமைப்படுத்தி, இன்னவரை இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மதங்களை தனிமைப்படுத்தி எப்படி அம்பேத்கரை விழுங்கிக் கொள்ள எத்தனிக்கிறார்களோ, எப்படி தந்தை பெரியார் அவர்களை விழுங்கிக் கொள்ள எத்தனிக்கிறார்களோ, எப்படி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தை விழுங்கிக் கொள்ள எத்தனித்தார்களோ, அதே போல எல்லா விதமான பெரும் சமூக மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு விழாக்களை பண்டிகைகளையும் முழுமையாக இந்து மதம் சார்ந்தது என்கின்ற ஒரு மாயையை சொல்லி அதை உள்ளே விழுங்கிக் கொண்டு மொத்த மக்களையும் இந்த நாடு என்பது ஒரே நாடு, இந்த நாட்டுடைய மொழி என்பது ஒரே மொழி, இந்த நாட்டுடைய கலாச்சாரம் என்பது ஒரே கலாச்சாரம் என்கின்ற ஒரு அடைப்புக்குள் கொண்டு வந்து எல்லோரும் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று சொன்னால் பிற மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் தாங்கள் இந்துக்களுடைய கலாச்சாரத்தின் ஊடேதான் நின்று கொண்டிருக்கிறோம் என்கின்ற அடையாளத்தை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இந்த மண்ணிலே வாழ முடியும் என்கிற ஒரு கருத்தியலை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் இந்த கூட்டு இயக்கம் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை இங்கே முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் நாம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இஸ்லாமியர்கள் அதிலிருந்து தனிமைப்பட்டவர்கள் அல்ல, முஸ்லீம் என்று சொல்லுகிற அடையாளத்துக்குட்பட்டவர்கள், வணக்க வழிபாட்டு நிகழ்வுகளிலே அவர்களுக்கென ஒரு கருத்து இருந்த போதும் தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரம் என்று வருகிற போது நாம் திராவிட பண்பாட்டுக்குள் தான் அடங்கி இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாடு பிரிவினை அடைந்துகிற போது திட்டமிட்டு இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட இஸ்லாமியர்கள் பெரும் பங்காற்றியவர்கள், பெரும்பான்மை சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடியவர்கள், அதில் சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாற்று புத்தகத்தை புரட்டினோம் என்று சொன்னால் முஸ்லீம்கள் அவருடைய சதவீதத்துக்கு அதிகமாக இரத்த வாடை வீசும் என்று பத்திரிகை ஆசிரியர் குல்தீப் நய்யார் அவர்கள் சொன்னார்கள். இந்தியா கேட்ல இன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னா 90,000க்கு மேற்பட்டவர்களுடைய இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த சிப்பாய்களின் அடிப்படையில் பெயர் பட்டியல போட்டிருக்கிறாங்க. 61,000 பேருக்கு மேல இஸ்லாமியர்கள்.
இப்படி மொத்தமாக இஸ்லாமியனுடைய தியாகமும் எல்லாருடைய தியாகம் உள்ளடக்கி இருந்தாலும் சதவீதத்தை மட்டும் மையப்படுத்தி சொல்கிறோம். இந்த முஸ்லிம்கள் இந்தியா ஒருங்கமைந்த இந்தியாவாக இருந்தால் நிச்சயமாக மொத்த அதிகாரமும் அவர்கள் கைக்கு போகிவிடும். எனவே ஆரியர் பார்ப்பனிய இந்த கூட்டம் திட்டமிட்டு பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாட்டை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி ஜின்னா என்கின்ற தலைவரை திணித்து வலுக்கட்டாயமாக ஒரு முஸ்லீம் லீக்குக்குள் சிக்க வைத்து விரித்த வலையில் விழ வைத்து நாடை பிரித்து விட்டார்கள். இப்ப எதை பேசினாலும் முஸ்லீம்களுக்கு தான் தனி நாடு கொடுத்தாச்சல்ல, நீங்க எதுக்கு பேசுறீங்க? நீ இந்த நாட்டினுடைய குடிமகனே இல்லை, இந்த ஆரிய கூட்டம் தான் CAA NRC கொண்டு வந்திருக்குது, நீ இதுக்குட்பட்ட இந்து கலாச்சாரத்தில் வாழு, இல்லை என்று சொன்னால் பாகிஸ்தானுக்கு போ, இல்லை கபர்ஸ்தானுக்கு போங்கிறான். ஒன்று வெளிநாடுக்கு போ, அல்லது நீ எங்க சவக்கூடத்துக்கு போயிரு, கபர்ஸ்தானுக்கு போயிரு என்று சொல்கிறான். எனவே இந்த நேரத்தில் தமிழ் பண்பாட்டு கலாச்சாரம் திராவிடத்தால் தந்தை பெரியாரால் ஊன்றிய இந்த கருத்தியல் தான் இன்றைக்கு கேடி அமித்ஷா இன்று வரை நடுங்கிக் கொண்டு அவனுடைய பாட்சா அவனுடைய திட்டங்கள் தமிழகத்திலே இன்றைக்கு பலிக்காது போவதற்கு பெரியாருடைய கைத்தடியும் அவருடைய கருத்தியலும் அவருடைய சிந்தனை தான் இன்றைக்கு ஊன்றி பிடித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பயப்படுறான். இன்னைக்கு மறுபடியும் கொஞ்சம் உரசி பார்த்தான், மீண்டும் ஒரு கிளர்ச்சி, மீண்டும் ஒரு புரட்சி, மீண்டும் ஒரு சிந்தனை அறிவியல் கொட்ட ஆரம்பிக்குது, மீண்டும் பதறான் பாசிஸ்ட். இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வாங்கிட்டான், எல்லாத்தையுமே விளங்கிட்டான். எல்லா அரசியல் கட்சி தலைவரும் நிதிஷ்குமாரை ஒரு வகையா பேசி உள்வாங்கினான், மட்டமாக்கி இன்னைக்கு அரசியல் களத்தில் ரெண்டாம் கட்ட தலைவராக கொண்டு போயிட்டான். அதே போல ஆந்திராவையும் இன்றைக்கு சீமாந்திரா பிரித்து ஹைதராபாத்தை பிரித்து அதில் இருக்கிற பெருந்தலைவராக இருக்கிற சந்திரபாபு நாயுடுவை பெருந்தலைவராக காட்டி இன்னைக்கு டம்மி ஆக்கிட்டான். இன்னைக்கு மம்தா வாக்குவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மொத்தமாக இப்படியாக அரசியல் களத்தில் யாரெல்லாம் சமூக நீதி கருத்தியலோடு சமூக நீதி சிந்தனையோடு இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் எல்லாத்தையுமே உள்வாங்கிறான். ராம்விலாஸ் அதுவானே ஒரு தமிழ் தலித் அடையாளத்தின் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய அரசியல் அடையாளமாக தேசிய அளவில் பேசப்பட்டிருக்கிற ஒரு தலைவரை முழுசா உள்வாங்கிட்டான். அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் தமிழ் தலித் அடையாளுடைய அடையாளமாக இருந்தார். இறுதியாக அவர் மீது ஒரு பரிவே அரசியல் தளத்தில் சமூக நீதிக்காக போராடுகிறவர்கள் பெற முடியாத ஒரு நிலையில் பிஜேபி கூட்டணியில் இருந்தவாறே மரணித்தது ஒரு துர்சகனமான ஒரு நிகழ்வு. இப்படியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா யாரெல்லாம் தலித் சமூகத்தினுடைய அடையாளமாக, ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் அடையாளமாக, இஸ்லாமியருடைய அடையாளமாக, கிறிஸ்தவர்களுடைய அடையாளமாக, இன்ன பிற சமூகத்தினுடைய அடையாள தலைவர்களாக போல்டா இருந்தாங்களோ அவருடைய மக்களை பூரா மகன்களை பூரா போய் பொருளாதாரம் பதவி ஆசை எல்லாம், இப்போ ஜான் பாண்டியன் உட்பட அவரோட மகனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியா இருந்தா அவருடைய மகளுக்கு மருத்துவ கல்லூரி விவகாரமாக இருக்கட்டும், அதை கொண்டு ஆசை கூட்டுவதாக இருக்கட்டும், இப்படியாக ஒரு ஜெனரேஷன் அந்த தலைமை பீடத்தில் அவர்களுக்கு பிறந்திருக்கிற வாரிசுகளை ஆட்டி அசைத்து பதவி என்கிற அந்த மோகத்தையும் பொருளீட்டு என்கிற அந்த மோகத்தையும் எலும்பு துண்டுகளை வீசி எறிந்து எல்லா நிலைகளிலும் இந்த நாட்டுடைய ஒற்றுமை பன்மையை, இந்த நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை, பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கி இருக்கிற நாடு என்கிற இந்த நிலைப்பாட்டில் குறிப்பாக இன்றைக்கு வரைக்கும் நீடித்து நிலைத்திருக்கிற அற்புதமான மனிதம் பேணுகிற ஒரு தமிழ் பண்பாட்டு கலாச்சாரத்தை இறுதியாக கையிலே எடுத்து சிதைக்க வேண்டும் என்று இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற இந்த ஆரிய கூட்டத்திற்கு இன்றைக்கு சவாலாக திராவிட பண்பாடு கூட்டு இயக்கம் இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருப்பது சால சிறந்தது. இது தொடர்கதையாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பரவி திராவிடம் என்ற அளவுகோலில் இருக்கிற தெற்கு இந்தியாவையும் முழுவதாக சுவீகரித்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த தேசத்துக்கு, இந்த மத்தியில் இருக்கிற இந்த அரசுக்கு, கொடுங்கோன்மை வாதிகளுக்கு, அரக்க குணம் படைத்தவர்களுக்கு நீதமானவர்களாக, நேர்மையானவர்களாக, பண்பியலுக்கு உட்பட்டவர்களாக, மனிதம் பேணக்கூடியவர்களாக தமிழ்நாடுதான் முன்மாதிரியாக இருக்கும். அத்தகைய அடையாளத்தை இன்றைக்கு வரைக்கும் நமக்கு செழுமை என அத்தகைய ஒரு வேறு உண்டுகிற சிந்தனையை தந்தை பெரியார் அவர்கள் தந்திருக்கிறார்கள். என் நேரமும் அதை பற்றி பிடித்துக் கொண்டு இந்த ஆரிய பார்ப்பனிய பணியா பாசிச RSS கும்பலுக்கு எதிராக நாம் தொடர்ந்து போராட வேண்டும். அத்தகைய ஒரு முனைப்பினுடைய முன்வடிவம் தான் இந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் அத்தகைய ஒரு முன்னெடுப்பை நோக்கி நாம் போக வேண்டும். எனவே அப்படியாப்பட்ட நிகழ்விலில் சகோதரி அவர்கள் சொன்னதைப் போல இந்த நிகழ்ச்சியில பெண்களை அழைத்து வந்திருக்க வேண்டும். ஒரு 20 அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியினுடைய பெயரை படிக்கும்போது நம்ம பார்த்தோம். ஒரு 5 பேர் ஒரு அமைப்புக்கு இருந்திருந்தா கூட இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு 100 ராணுவ வீரர்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கலாம். நான் எல்லாத்தையும் படித்து லிஸ்டில் இருக்க எண்ணமும் செஞ்சேன். இதை இந்த மாதிரியான ஒரு முயற்சி, ஒரு நெடிய சதி வரலாற்றை நாம் முன்னெடுக்க வேண்டும். இப்போ என்னன்னா, எல்லோருமே சேர்ந்து இப்போ ஒரு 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 முடிவுக்கு வந்திருக்கிறோம். என்ன முடிவுக்கு வந்திருக்கோம், எப்படி இந்த 1971, 72, 81 அரசிதழ் வெளியீடு, ஆளுநர் மூலியமாக இந்த தை திருநாளை நாம் ஊன்ற வைத்து தமிழ் உலகத்திற்கு பறைசாற்றியது போக, கடந்த 10 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அந்த திராவிட தலைமையில் பார்ப்பனியம் உட்கார்ந்து கொண்டதால் அவர்களுக்கு புகட்டி இருக்கிற அறிவை கொண்டு இதில் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப இதை திரும்பவும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மீளாய்வுல தான் இந்த கருத்தரங்கை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான தருணத்தில் இத்தகைய நிகழ்வை முன்னெடுக்க வேண்டிய இடத்துல ஒரு நெடிய ஒரு வரலாறு 1948 முதல் இன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசியல் கட்சிக்கான ஒரு வரலாறு இருக்கிறது. அத்தகைய வரலாற்றை, அத்தகைய உழைப்பை, அத்தகைய அரசியல் தேவையை முன்னெடுத்தவர்கள் பேச்சாளர்கள். தெரு முனை பேச்சாளராகட்டும், தெரு கூத்துகளாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா, நமக்கு ஒரு கவலையான ஒரு விஷயம்னா, அத்தனை பேரையுமே மூழ்கடிச்ச மாதிரி முழுவதும் நாம் யாரை சார்ந்து போயிட்டோம்னா நவீனத்துவத்தை நோக்கி போய் இன்னைக்கு ஐபேக்கை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது.
அது ஒரு பெரிய சங்கடம். யதார்த்தத்தை பேசித்தான் ஆக வேண்டும். உள்ளொன்று அகமொன்று புறமொன்று வைத்துவிட்டு பேச முடியாது. ஒரு பேச்சாளருக்கான திறனை வெளிப்படுத்துகிற, ஒரு மக்களை சுண்டி இழுக்கிற, சிந்தனை நீரோற்றை வளர்த்தெடுக்கிற, அவனுக்கு வரலாற்றை சொல்லுகிற, அடிப்படை தெரிந்து கொள்கிற, சமபாங்கை சொல்லுகிற, சமூக நீதியை சொல்லுகிற ஒரு நிகழ்வு எப்படி இருக்குன்னு சொன்னா, கொஞ்ச நேரம் நம்ம வீடியோவில் உட்காந்து யூடியூப்லேயோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சியோ பெரிய காணொலியில உட்காந்து நம்மளாலே பார்க்க முடியும். கொஞ்ச நேரம் பார்ப்போம், அப்படி போயிடுவோம். ஆனால் eye to eye view, body language, சொல்லுகிற மொழி வெளிப்பாடு, நாம் சொல்லும்போது எடுக்கிற சிரத்தைகள், நாம் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிற அந்த நபர் மீது இருக்கிற மதிப்பு, அரங்கத்தை ஏற்பாடு செய்திருப்பது, அந்த கூட்டத்தில் எல்லாத்தையும் வச்சு தான் அந்த விஷயத்தை உள்வாங்கு திறனே இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா மங்கி போகும் விதமாக இன்றைக்கு எல்லாமே முழுக்க எங்கோ உட்கார்ந்து மக்களுடைய மனநிலையை படித்து அவன் எதை நுகர்கிறான், அவனுக்கு எது தேவை, அந்த தேவையின் ஊடே நின்று கொண்டு எதை பூர்த்தி செய்வதன் மூலியமாக அவன் உள்ளத்தை கூட நம்மால் வென்றெடுக்க முடியும் என்கின்ற விதத்தில் நவீனத்துவத்தை நோக்கி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அறிவு சார்ந்த ஒரு தமிழ் கூட்டம் இன்றைக்கு தமிழ் அரசியலை பெரியாருடைய எல்லா விதமான தீர்மானத்தையும் சட்ட அவையில் அங்கீகரித்து அதை உலகுக்கு பறைசாற்றிய ஒரு மாபெரும் வரலாறு கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகளெல்லாம் இத்தகைய நிகழ்வுக்கு போவதென்பது ஒரு துருசகடமான நிகழ்வு. இங்கே கலந்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமாக இத்தனை மணி இந்த நேரம் வரைக்கும் நம்ம இருக்கிறோன்னு சொன்னா இதிலிருந்து கிடைக்கப்பெறுகிற செய்தி எவ்வாறு இருக்கிறது, இதை கொண்டு நாம் எப்படி மக்களிடையே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது, இதில் இருக்கிற கவலை, இதில் இருக்கிற அக்கறை உணர்வு, இதை கொண்டு மக்களை பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக ஜொலிக்க செய்ய வேண்டும் என்கிற நம்முடைய முனைப்பு, இந்த நாடு, இந்த அந்த தமிழ் பண்பாட்டு கலாச்சாரம், இங்கே வாழுகிற ஏழை மக்கள், உழைப்பாள வர்க்கங்கள் எல்லோருக்குமாக கவலைப்படுகிற ஒரு கூட்டம் தான் இங்க இருக்கு. சிறு கூட்டம் தான், ஆனால் பலம் வாய்ந்த கூட்டம், அக்கறை கொண்ட கூட்டம், மக்களை மீது கரிசனை கொண்டிருக்கிற கூட்டம், மனிதநேயத்தின் அடையாளமாக இருக்கிற ஒரு கூட்டம் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் வீரியம் ஜாஸ்தி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னும் நாம் இன்றும் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ள பட்டி தொட்டி எல்லாம் கிராம வாரியாக இத்தகைய அறிவூட்டப்பட்ட இந்த செய்திகளை, இந்த சிந்தனைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக அது திராவிட பண்பாட்டு கூட்டு இயக்கத்தால் தான் முடியும். ஒரு இஸ்லாமியன் தன் அடையாளத்தை கொண்டு போய் சொல்ல முடியாது, அவன் முஸ்லீம் என்ற காரணத்தினால் புறக்கணித்து விடுவார்கள். திராவிடம் பேசுகிற அந்த அடைப்புக்குள் ஒன்றாக நாமும் இருப்போம், முன்வரிசையிலும் இருப்போம், உரை கல்லாகவும் இருப்போம், தியாகமும் செய்வோம், எல்லா விதமான உழைப்பையும் தர தயார் தான். ஆனாலும் எந்த அடையாளத்தில் கொண்டு போனால் எதிரி முனைமழுங்க செய்வானோ அதை பின்னோக்கி வைத்துவிட்டு எந்த அடையாளத்தோடு போய் அதை வளர்த்தெடுக்க வேண்டுமோ அந்த வளர்த்தெடுப்புக்கான ஒரு முன்கள பணியாளர்களாக, போராளிகளாக இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிற எல்லா தோழமை இயக்கங்களுக்கும் அதனுடைய தலைவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற SDP கட்சியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய ஒரு நிகழ்ச்சியிலே எனக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்காகவும் நன்றியை தெரிவித்து நாம் ஒன்றாக இருப்போம். பாசிசத்தை எதிர்ப்பது என்பது ஆரியத்தை மையப்படுத்தி தான் இருக்க வேண்டும். வெறுமனே பிஜேபி அரசியல் ரீதியாக வென்றெடுப்பது என்பது இல்லாமல் RSS என்று சொல்லுகிற அந்த சித்தாந்தத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும். இந்த நாடு அழியாமல், இந்த நாட்டினுடைய மக்கள் உழைப்பாளர் வர்க்கத்தினுடைய அவர்களுடைய உரிமைகள் ஒழியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், ஆரிய கூட்டத்தை அடையாளப்படுத்த வேண்டும். அப்படி அடையாளப்படுத்துகிற எல்லா விதமான கூட்டங்களிலும் முதல் முத்தாய்ப்பாக எஸ்டிபி கட்சி அந்த களத்திலே நிற்கும் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக் கொண்டவனாக எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.